டிரைவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க. அது என்னன்னா, என் கையில இருக்கு இல்லையா யோக் ஜாயிண்ட், அதாவது ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட்னு சொல்லுவோம். இதோட வெல்டிங் ஜாயிண்ட்ஸ் ஃபெயிலியர் ஆகுறது இருக்கு பாருங்க. அதை விட கொடுமை வேற எதுவுமே கிடையாது. பல டன் லோடோட ஒரு வண்டி வேகமா போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி வெல்டிங் ஜாயிண்ட்ஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அது பெரிய அசம்பாவிதத்துல கொண்டு போய் விடும். வண்டி அப்செட் ஆகுறது, இல்லைன்னா ரிவர்ஸ்ல வந்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகும். இந்த இடத்த கவனிங்களேன், சின்னதா பின்னோல் இருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரி ஆல்ரெடி வெல்டிங் அடிச்சவங்க நிறைய இடங்கள்ல பின்னோல் விட்டுருந்தாங்க. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல பிளவோல்ஸ் விட்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அதிக கெப்பாசிட்டி உள்ள வண்டிகளுக்கு வெல்டிங் அடிக்கும் போது இந்த மாதிரி பின்னோல் விழுந்துருச்சு இல்லை பிளவோல்ஸ் விழுந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்த கிரைண்டிங் பண்ணி we group பண்ணிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் வெல்டிங் பண்ண வேண்டியது அந்த வெல்டரோட கடமை. அந்த மாதிரி பண்ணாம அலட்சியமா விட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான கிராக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி செட்டிங் போட்டுட்டு ஃபுல்லாக we crew எடுத்து அந்த பழைய வெல்டிங்கை முடிஞ்ச அளவுக்கு கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வெல்டிங் அடிச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.